Welcome to AP stock market. ஹாய்ங்க, நம்ம ட்ரேடிங் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ண உடனே நம்மளுக்கு நிறைய ஸ்பேம் கால்லாம் வருங்க. அந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி ஒரு கால் வந்ததுங்க. அதில் இதை அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு வாங்க கைஸ்.
சார் வணக்கம் சார், ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் விஷயமா கால் பண்ணியிருக்கேன் சார். ப்ரெசென்ட்டில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்களா
சொல்லுங்க மேம். ஆமாங்க மேம், ஆமாங்க மேம்.
சார்? ஓன் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? அட்வைசிங் டீம் மூலிமா பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ஆரம்பிக்கலாங்களா?
சொல்லுங்க மேம், சொல்லுங்க.
சார் அதாங்க sir, Nifty, bank Nifty, fin Nifty, mid cap, Sensex, bank எக்ஸ்லாம் வந்து பண்ணித்தரோம் சார்.
ஓகே.
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 50K இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 10,000 to 15,000 profit book பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே.
நம்ம சைடில் வந்து பார்த்தீங்க.
1 lakh கூட இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன். ஆனால் எனக்கு தொடர்ந்து ஒரு 10 நாள் கால் ட்ரையல் தரதா இருந்தால் தான் பண்ண முடியும்.
ஓகே சார். 10 நாளா சார்?
ஆமாங்க, ஏன்னா நான் நிறைய லாஸ் ஆகிட்டேன். ஆல்ரெடி 2 லட்ச ரூபா லாஸ் ஆகிருக்கேன் போன வருஷம் மட்டும். இதனால் ஒரு நாள் கால்.
ம்
அதனால் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் தரேன், எல்லாம் தரேன், அமௌண்ட்டு தரேன், இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு தரேன்.
ம்
10 நாள். ஏன்னா ஒரு நாள் தர கால் வச்சுட்டு லாஸ் ஆகிட்டா யாரும் பொறுப்பு
ம்
அதை அள்ளி எடுக்கிறதும் கிள்ளி எடுக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் எதுக்கும் கியூ தான். கியூவை ஜெயிக்கணும்னா அதுக்கு பணம் வேணும். இப்ப சொல்லுங்க, கியூல நிக்க போறீங்களா இல்ல கியூ உங்க முன்னாடி நிப்பாட்ட போறீங்களா? வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னா என்ன வேணும்? இந்த உலகம் உங்களை மதிக்கணும்னா உங்களுக்கு என்ன வேணும்? உங்களால முடியுமா முடியாதா? That's the spirit my boys, that's the spirit.
இல்லை சார், நாங்கள் 3 டேஸ் வந்துட்டு கால்ஸ் தரோம் யூஸ்வலாக.
கிடையாது. இது
சண்டாள சிரிக்கி.
வந்து பிஸ்னஸ் மேம். லாஸ் ஆயிடுச்சுன்னா யார் மேம் பொறுப்பேற்றுக்கிறது?
ம்
தெரியும் இல்லையா? என்னம்மா டைம்ல கால் தரீங்க?
ஒரு 3 நாள்லேயே கூட தெரியுமே சார்.
மூமெண்ட் இருக்கா இல்லையா?
ம்
மூமெண்ட் இருக்கா இல்லையா?
அது சார் அதுதான் சார், நம்ம வந்துட்டு 3 டேஸ் தந்தாலும் அது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் இல்லைங்களா?
மூமெண்ட் இல்லாத நாள்ல கால் தராங்களா? சப்போஸ் வணக்கம் சார். 3 டேஸ்ல எப்படி மேம் பண்ண முடியும்? நம்ம என்ன ஒரு 1000 2000 போடுறோம் 3 டேஸ் பார்த்துட்டு பண்றதுக்கு?
ம்
சொல்லுங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏன்னா நம்ம ஹார்ட் அண்ட் மணி தான்.
10 நாள்லாம் ஒரே கிளைண்ட்டுக்கு தர மாட்டாங்களே சார், அதனால தான்.
ஹார்ட் அண்ட் இல்லை, இப்போ கொடுக்கறதுனால நஷ்டம் இல்லை, ஆனால் நம்புறதுனால நஷ்டம் இருக்கு.
ம்
இதுதான் புரியுதுங்களா?
புரியுது சார், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது கிளியராக.
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது நீங்கள்.
அவங்க தராங்க தரலன்றது என் பிரச்சனை இல்லை மேம். நம்ம வந்து ஃபோன் பண்ணி நம்ம கேட்க போகிறது இல்லை, நம்ம வந்து என்கொயரி பண்ணலை, சரிங்களா?
சரி சார்.
ஏன்னா நான் வந்து 3 வருஷமா ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்க. 7 லட்ச ரூபா லாஸ் ஆகிட்டு தான் இந்த இப்போ வந்து நானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
ஏதோ தானோன்ட்டு கூட இது பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்மளுக்கு ஒரு 50,000 மீறணும்னா 3 மாதம் வேலை செஞ்சு வர சம்பளத்தை மீத்தினா தான் 50,000 மீற்ற முடியும்.
ம்
அப்போ அந்த 3 மாதத்தோட 90 நாளோட உழைப்பை வந்து நம்ம 90 நாள் கேட்கல, 10 ட்ரேடிங் நாள்.
ம் ம்.
அதில் தான் நமக்கு எதிர்க்க இருக்கவங்களோட கெப்பாசிட்டியே நமக்கு என்னன்னு தெரியும்.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே.
இந்த ஆடியோ கேட்டிங்களா கைஸ்? இந்த மாதிரி தான் கைஸ் நம்மளுக்கு ஸ்பேம் கால் வந்து நம்மளுக்கு ட்ரேட் நாங்கள் வந்து கால்ஸ் தரோம், நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள், நாங்கள் நிறைய வந்து ஏர்ன் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏமாற்றுவாங்க. இதை நம்பி நீங்கள் வந்து பணத்தை கொடுத்து லாஸ் ஆகாதீங்க. ட்ரேட் எப்பவுமே நம்ம கற்றுக்கிட்டு பண்ணாதான் கைஸ் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியும். அதுதான் நம்மளுடைய சக்ஸஸாக இருக்கும் கைஸ். உங்களுக்கு ட்ரேடிங் ஈஸியாக லேர்ன் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் கைட் பண்ணுறோம். Okay guys, thank you. மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க கைஸ். ட்ரேடை கற்றுக்கிட்டு சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.